வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான மிகவும் சாதகமான ஆண்டாக அமைகிறது. இந்த ஆண்டு பெரும்பாலான வேலைகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். வேலையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஏற்றமும், வணிகம் செய்பவர்களுக்கு கடின உழைப்பிற்கு ஏற்ற வெற்றியும் நிச்சயம். பொருளாதாரத்தில் புரட்சி. பணம் தொடர்பான எந்த சிக்கலும் இருக்காது. பழைய கடன்கள் அனைத்தும் தீரும் அமைப்பு ஏற்படும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இந்த ஆண்டு வீடு கட்டும் யோகம், வீடுகளை விரிவுபடுத்தும் யோகம், புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் யோகம் உறுதியாக உள்ளது. தொழிலில் திடீர் மாற்றம். நீங்கள் இப்போது செய்யும் வேலையில் மாற்றம் பெறவோ அல்லது திடீரென முடிவெடுத்து தனியாக தொழில் தொடங்கவோ வாய்ப்பு உண்டு. ஏற்றுமதி, இறக்குமதி, வாடகைக்கு விடுவது, ஒப்பந்தம் எடுப்பது போன்ற தொழில்கள் மூலம் அபரிமிதமான லாபம் ஈட்டுவீர்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து மனச்சோர்வு நீங்கும். காதல் வாழ்க்கையில் சிறு சிறு தவறான புரிதல்கள் நீடித்தாலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் உறவு பலப்படும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக சமநிலையில் இருக்கும். சரியான உணவு பழக்கத்தை பின்பற்றினால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் தோல் மற்றும் மூட்டு வலிகளில் கவனம் தேவை. சனி உச்சம் பெறும் ராசி என்பதால் தினமும் உடற்பயிற்சி செய்வதை தவறவிடாதீர்கள். பரிகாரங்கள்: வராகி அல்லது நரசிம்மரை வழிபாடு செய்வது முன்னேற்றத்தையும் எதிரிகளின் மீது வெற்றியையும் தரும். வாழ்க வளமுடன்.